தன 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 தன. குடகு மலையினில் கோலாகலத்தோடு கோமளமாய் பிறந்த செல்வ மடமகளாம் இவள் மண்ணில் வளம் பல வாய்த்திட செய்பவளாம். குடகு மலையினில் கோலாகலத்தோடு கோமளமாய் பிறந்த செல்வ மடமகளாம் இவள் மண்ணில் வளம் பல வாய்த்திட செய்பவளாம். எங்கள் தாய் பொன்னித்தாய், எங்கள் தாய் காவிரி தாய். போகும் வழி எங்கும் போகங்கள் யாவையும் பொலிவுடன் தருபவளாம். போகும் வழி எங்கும் போகங்கள் யாவையும் பொலிவுடன் தருபவளாம். இவள் பாகுபாடில்லாமல் யாவர்க்கும் நன்மைகள் பாங்குடன் செய்பவளாம். இவள் பாகுபாடில்லாமல் யாவர்க்கும் நன்மைகள் பாங்குடன் செய்பவளா. எங்கள் தாய் பொன்னித்தாய், எங்கள் தாய் காவிரி தாய். தாயின் மடியினில் நேயமுடன் சேரும் சேயனில் இன்பம் மிகும். தாயின் மடியினில் நேயமுடன் சேரும் சேயனில் இன்பம் மிகும். கோடும் பாயும் புலி ஒத்த நெகிழி முதற் பல குப்பைகள் சேர்வதனால். கோடும் பாயும் புலி ஒத்த நெகிழி முதற் பல குப்பைகள் சேர்வதனால். நோயின் பிடியினில் கட்டுண்டு நித்தமும் நொந்து மடிந்திடுவோம். நோயின் பிடியினில் கட்டுண்டு நித்தமும் நொந்து மடிந்திடுவோம். பேர் அபாயம் அநேக உபாயம் ஒன்றுண்டென்னில் ஆதரத்தோடவளின் தூய்மையும் ஓட்டமும் துளியும் கெடாமல் நற்தொண்டு புரிந்திடுவோம். அவளின் தூய்மையும் ஓட்டமும் துளியும் கெடாமல் நற்தொண்டு புரிந்திடுவோம். உயர் தாய்மையின் மாண்பினை நன்றாய் உணர்ந்து இந்த தாரணி காத்திடுவோம். உயர் தாய்மையின் மாண்பினை நன்றாய் உணர்ந்து இந்த தாரணி காத்திடுவோம். இந்த தாரணி காத்திடுவோம். இந்த தாரணி காத்திடுவோம்.